Hey all, Assalamu alaikum. I'm your instructor Hajra Yasir. Yes, இன்னைக்கு என்ன டாபிக்கோட வந்திருக்கிறேன்னு பார்த்தா, ஆக்சுவலா இது பெரிய டாபிக் ஒன்று கிடையாது, ஒரு ஷார்ட் மெசேஜ்னு சொல்லலாம். A lovely message. Today is my ninth wedding anniversary and I was recalling my past experiences, sweet memories, ups and downs எல்லாத்தையுமே கொஞ்சம் மீட்டி பார்த்துட்டு அஹ், மனசுல தோன்றின விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ரைட், ஸோ இந்த ஒன்பது வருட திருமண பந்தம்ன்றதும் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஏண்டா கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க தான் முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் லைஃப் லாங் அந்த வாழ்க்கை போயிட்டு இருக்கும். ஏன்டா அது ஸ்மார்ட் ஃபோன் இல்லாத ஒரு பியூட்டிஃபுல் லைஃப், டிஃப்ரெண்டான ஒரு வேர்ல்டு. பட் நாங்கள் இருக்கிற இந்த ப்ரெசன்ட் சொசைட்டியில், ஸ்மார்ட் வேர்ல்டில், எல்லாமே ஸ்மார்ட்டாக இருக்கிற இந்த உலகத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றதுன்றது ஆஹ், வாழ்றதுன்றது it's tug of war ஆக்சுவலா, ரைட்? ஸோ யாராவது ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ் கொடுக்க மாட்டாங்களா? இதுல இருந்து ஒரு மெசேஜ் நாங்க எடுக்க முடியாதா? இவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் என்னவா இருக்கும்னு எல்லாருக்குமே கேட்கறதுக்கு, படிக்கிறதுக்கு, பழகுறதுக்கு, அஹ், அனுபவிக்க, பட் அவங்க எக்ஸ்பீரியன்சஸ் பண்றதுக்கு, அவங்களோட லைஃப்ல அந்த எக்ஸ்பெரிமெண்டல் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கும். ஸோ இந்த நைன் இயர்ஸ் எப்படி போச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எஸ், ஆப்வியஸா நல்லது கெட்டது எல்லாமே வந்து அஹ், எப்பயுமே இந்த ஹனிமூன் கப்பல்ஸ் மாதிரி கொஞ்சிட்டு குழாவிட்டு யாருமே யாராலையும் இருக்க முடியாது. மேபி இருப்பாங்களா இருக்கும், ஒருத்தர் ஒன் யாராவது ஒரு ஒரு ஒருத்தர் இருப்பாங்க, லட்சத்துல ஒருத்தர், கோடியில ஒருத்தர் இருக்கலாம். ஸோ லைஃப்ன்றது ஆக்சுவலா இந்த படத்துல காட்டுற மாதிரி எப்பயுமே ஹனிமூன் கப்பிள்ஸா, ரொமான்டிக் கப்பிள்ஸா அப்படி வாழ்றதுன்றது it's not possible. So ரியாலிட்டியை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ரியாலிட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ன்றதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அனுபவிச்சு தான் ஆகணும். எக்ஸ்பெரிமெண்டல் ஆக்சுவலி நீங்கள் கல்யாணம் பண்ணி அந் ஒவ்வொருத்தரோட கல்யாண வாழ்க்கைன்றதுமே அவங்க அவங்களுக்கு அது வந்து எக்ஸ்பெரிமெண்டலான விஷயம். இப்போ எந்த லைஃப் எப்படி இருக்குன்ட்டு நான் வந்து பப்ளிக்ல மெசேஜ் கொடுத்து இன்னொருத்தரை திருத்துறதுன்றது it's not possible. ஏன்னா அவங்களோட லைஃப் வேறையா இருக்கும். அவங்க என்ன கோ த்ரூ பண்றாங்க, அவங்களோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, அவங்களோட குட் அண்ட் பேட் என்ன, அவங்களோட ஹஸ்பண்ட் கேரக்டரிஸ்டிக் என்ன, அவங்களோட ஒய்ஃபோட கேரக்டரிஸ்டிக் என்னன்றது அவங்க அவங்களுக்கு பர்சனலாக தெரிஞ்ச விஷயம். ஸோ நோ ஜட்மெண்டல். பட் இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் நாங்கள் மாடிஃபை பண்ணிக்கொள்ளலாம், மாற்றிக்கொள்ளலாம், ஆல்டர் பண்ணிக்கொள்ளலாம், செல்ஃப் ரியலைஸ் பண்ணிக்கொள்ளலாம் தானே. ஸோ இந்த நைன் இயர்ஸ் லாங் லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ்ல நான் பார்த்தது வந்து every day is a learning day for me, okay? So learning day for us. So I am learning him, he is learning me. So அப்படி தான் நாங்கள் நினைக்கிறது. We are learners. So we are not the best husband and wife, but we are trying to be the best. விளங்குதா? So we are holding on each other. ரெண்டு பேரையுமே ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருக்கும். ஆக்சுவலாக அப்படி தான் சொல்லணும். என்னடா வந்து அவருடையும் பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி இருக்கும், எனக்கிட்டையும் பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி இருக்கும். ஸோ எப்பயுமே படத்தில் இருக்கிற ஹனிமூன் கப்பலாக நினைச்சிட்டு நான் வந்து அதை அவர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணவோ அவர் எனக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணவோ முடியாது. ஸோ அப்பப்போ வர விஷயங்கள் பேட்டில்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு, அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது தான் லைஃப்ன்றதை நாங்கள் ரியலைஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால okay, and also respect is important.
Mutual respect, mutual understanding, mutual communication அது ரொம்ப முக்கியம். அது நாங்கள் இந்த நைன் இயர்ஸ்ல ரொம்ப கடைபிடித்த ஒன்று. அவர் இன்னுமே வந்து என்ன வாங்க போங்கன்னு தான் அவர் என்ன கூப்பிடுவார். அண்ட் அது ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து அதுக்காக வா போ வாடி போடின்னு பேசுறதெல்லாம் வந்து தப்புன்னு இல்லை. பட் அது ஒவ்வொருத்தர் லவ் லாங்குவேஜ் தானே. உங்களோட ஹஸ்பண்ட் உங்களை வாடின்னு சொல்றது, உங்களோட ஹஸ்பண்ட் உங்களை வான்னு சொல்றது உங்களுக்கு பிடிக்குமா இருந்தா you can you can get on with it, no problem. So நான் என்ன சொல்ல வரதுன்னா, எந்த பர்சனல் ப்ரிஃபரன்சஸை தவிர்த்து ஒரு ஒய்ஃபுக்கு வாங்க போங்க அந்த மரியாதை கொடுக்கறதுன்றது, செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதை ஒருத்தருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுன்றது உண்மையாவே எனக்கு அது பிடிச்ச விஷயம். அண்ட் அதே மாதிரி மியூச்சுவல் கம்யூனிகேஷன், ஒரு விஷயத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா கூட வரும் தானே, வராம இருக்கிறதுக்கு நாங்களாம் பெரிய டிவைன் கேரக்டர்ஸ் இல்ல தானே. ஸோ சும்மா நடிச்சு பொய்யெல்லாம் சொல்லிடாது. நார்மல் கப்பிள்ஸ் தான் நாங்களும், அடிச்சு கொண்டு புட்டிச்சு கொண்டு இருக்கிற கப்பிள் தான். பட் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இந்த படங்கள்ல வர மாதிரி மனசுக்குள்ள ஹார்ட்டுக்குள்ள வச்சு அதை ஹீரோவா கண்டுபிடிச்சு அவரா வந்து எங்ககிட்ட கேட்டு, பொதுவாக அந்த பெண்களுக்கு இருக்கிற குணம் தான். நாங்கள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் மினிட்ல நாங்கள் சொல்ல போறது இல்லை, எங்க ஹார்ட்டுக்குள்ள என்ன இருக்கிறது ஓப்பன் டாக் பண்ண போறது இல்லை. But still he is willing to do that. Oh, I am willing to do. So என்ன பிரச்சனை, what's the problem, shall we talk, பேசலாமா அப்படின்னு சிட் அண்ட் டாக்ன்றது கம்பல்சரியா we are following. So அந்த சிட் அண்ட் டாக்குள்ள வந்து என்ன மாதிரியான என்ன விஷயங்களா இருந்தாலும், so sit and talk is very important. நீங்கள் உட்காந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அண்ட் சில விஷயங்கள் உங்களுக்கு பேசுறதுக்கு இல்லை தயக்கம் இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை, இது பேச மாட்டேன், இல்லை அவரே தான் அதை பேசணும், இல்லை அவர் பேசுறதை நான் கேட்க மாட்டேன், இப்படியெல்லாம் இல்லாமல் mutual understanding and mutual talking. So அது வந்து ஒரு டேபிளில், அது டைனிங் டேபிளாக இருக்கட்டும், இல்லாட்டி ஏதாவது ஒரு டேபிள், அது ஒரு காஃபி ஷாப், ரெஸ்டாரண்ட், ஏதாவது உங்களோட டின்னர் டேட், ஒரு ஒரு காமன் கூலாக கதைக்கக்கூடிய ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் ஆகினீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு கண்ட்ரோவர்ஷியலாக இல்லாமல், அது ஒரு சண்டைக்கு லீட் பண்ணாத மாதிரி, ஆர்கியூமெண்ட்டுக்கு லீட் பண்ணாத மாதிரி பேசுறது. பேசினோம் சண்டைக்கு தான் போவேன், பேசினோம் ஆர்கியூ தான் பண்ண போறேன்ட்டு மென்டாலிட்டியில் இல்லாமல், ஓகே அவர் என்ன சொல்றாரு, நான் என்ன சொல்றேன், இதுதான் இப்படித்தான்றதை பேசுறது பெட்டர். நிறைய பேருக்கு இருக்கிற லேடிஸ்க்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா வந்து, இல்லை நான் பேச மாட்டேன், அவர்கிட்ட வாய் திறந்து சொல்ல மாட்டேன், பட் அவராக புரிஞ்சுக்கொள்ளணும் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இங்கே யாரும் சைக்காலஜிஸ்ட்டும் இல்லை, சைக்காட்ரிஸ்ட்டும் இல்லை, உங்களோட மைண்டுக்குள்ள உங்களை ஹிப்ட ஹிப்டனைஸ் பண்ணிட்டு உள்ளால இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வெளியால எடுத்து சொல்றதெல்லாம் வந்து it's not possible. சைக்காலஜிஸ்டாக இருந்தால் கூட they are struggling in the when it comes to their personal life. So அதெல்லாம் வந்து இல்லை, ஒவ்வொருத்தரோட பர்சனல் லைஃபும் அவங்க அவங்க அனுபவிக்கிறது, அவங்க அவங்க ஃபேஸ் பண்ணுறது, அவங்க அவங்க ரியலைஸ் பண்ணுறது, அவங்க அவங்க கம் அக்ராஸ் பண்ணி அதுலேருந்து அந்த அவங்களோட பேட்டில் ஃபீல்டை ஓவர் கம் பண்ணி வரது தான் மேட்டர். ஸோ அதனால தான் சொல்கிறேன் வந்து இப்போ இது காமனான அட்வைஸ், இது எல்லாரும் செஞ்சு பார்க்கலாம், எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு ஒர்க் அவுட் ஆகிற எந்த லவ் லாங்குவேஜும் எந்த மெத்தடாலஜியும் எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. பட் இந்த மெத்தடாலஜிஸ் வந்து எல்லாருக்குமே காமனாக ஓகே ஆகும். அதே மாதிரி இப்போ ஹஸ்பண்ட்ஸுக்கு வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும் வைஃப்ஸ் கிட்ட. ஏன்னா உங்களுக்கு கம்பேரிசன், இப்போ இந்த வேர்ல்டு வந்து ஸ்மார்ட் வேர்ல்டுல வந்து நான் அதுதான் பிகினிங்லேயே ஆரம்பிச்சேன் வந்து எங்களோட உம்மா அப்பா எல்லாம் வந்து லைஃப் லாங் ஒண்டா இருந்தாங்கன்றது வந்து அது ஹிஸ்ட்ரி. இப்போ என்னடா அந்த காலத்தில் இருக்கிற எல்லா உம்மா அப்பா மார்களும் ஒண்டா இருந்தாங்க, நிறைய கிட்ஸ் நிறைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்டாங்கன்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு வேற வேலையும் இல்லை, ஸ்மார்ட் வேர்ல்டு ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறது இல்லை. ஸோ சம்வாட் அடிச்சாலும் பிடிச்சாலும் ஒன்றா இருந்து they are happy, they have made a family, எல்லாரும் குடும்பத்தை உருவாக்கினாங்க. பட் நாங்கள் இப்போ என்னத்தை உருவாக்கிட்டு இருக்கோம்? சபா ஸ்ட்ரெஸ் உருவாக்கிட்டு இருக்கும். அடுத்தவங்களை அநியாயமாக கம்பேர் பண்ணுறது, கம்பேரிசன் மென்டாலிட்டி, அந்த வேற இப்போ ஹஸ்பண்ட்ஸாக இருந்தாலும் வந்து தண்ட வைஃப் இருக்கிறத வந்து ஹாப்பியாக பார்த்துக்கொள்வோமே, அவங்கள என்ஹான்ஸ் பண்ணுவோமே, அவங்கள டெவலப் பண்ணுவோமே, தண்ட வைஃபை அழகுபடுத்துவோம், தண்ட வைஃபை தண்ட வைஃபுக்கு ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு வருவோம். நல்ல வழி இந்த சென்ஸ் அவங்கள டெவலப் பண்ணுவோம், எஜுகேஷனலாக இல்லாட்டி ஃபிசிக்கலாக, மென்டலி ஸ்டேபிள், எல்லாத்துலையும் ஸ்டேபிள் பண்ணுவோம். அவங்கள வந்து உற்சாகப்படுத்துவோம். தனக்கு இருக்கிற வைஃப் வந்து வைஃப் தான் ஆயிட்டாங்க இப்போ. ஸோ அவங்கள இன்னும் மெருகூட்டலாம்னு தான் ஹஸ்பண்ட் நினைக்கணுமே தவிர, ஊரில் இருக்கிறவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஊரில் இருக்கிற பொண்டாட்டிகளை பார்த்துட்டு, ஊரில் இருக்கிற பெண்களை பார்த்துட்டு, ஊரில் இருக்கிற அடுத்தவன் பொண்டாட்டியை பார்த்துட்டு, ஃப்ரெண்டுக்கு பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி, முன் வீட்டுக்காரன் பொண்டாட்டி, எல்லாரையும் கம்பேர் பண்ணிட்டு, யாராவது ஒருத்தர் வந்து ஷைனிங்காக இருந்தால் அவங்கள பார்த்துட்டு ஆசைப்பட்டுட்டு, இது வந்து ப்ராக்டிக்கலி வேலைக்கு உதவாது. சரியா? ஸோ நான் பொண்டாட்டி ஆக்கிட்டேன், இப்போ அவள் புள்ளைய பெற்றுட்டா, இப்போ அவக்கு ஒர்க் லோட், அவக்கு என்ன கவனிக்க நேரம் இல்லை, அவளை கவனிக்க எனக்கு நேரம் இல்லை, unsatisfactory life, I'm not satisfied with her, but still we are living together just because of the sake of kids. இப்படியெல்லாம் இந்த படம் கதையெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு வைஃப் கொடுத்துட்டு போறாவா, ஒரு ஜிம்முக்கு அனுப்புங்க, ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க, அனுப்புங்க. ஓகே, வைஃப் வந்து களை இல்லாமல் பொலிவு இல்லாமல் பிள்ளைகளை பார்த்து பார்த்து டயர்டாக இருக்காவா, மந்த்லி மந்த்லி ஒரு ரெண்டு முறை ஃபேஷியல் அனுப்புங்க. இல்லை ரெண்டு முறை வேணாம், ஒரு பார்லருக்கு சலூனுக்கு அனுப்புங்க. அவங்கள ஃபேஷியலுக்கு, பாடி மசாஜுக்கு, ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு, ஹேர் கேர், பெடிக்யூ, மெனிக்யூ எல்லாம் தான் இருக்கே. அதெல்லாம் செய்யும் போது எந்த பெண்ணுமே அழகாக மாறுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பெண்கள் அடுத்த பெண்களை பார்த்து கம்பேர் பண்ணி அன்சாட்டிஸ்ஃபைட் ஆகி மனசு நொந்து நூடுல்ஸ் ஆகி அடுத்தவங்களோட மேலே ஆசை வாரதுக்கு பதிலாக ஏன் நீங்கள் சொந்த பொண்டாட்டிக்கு அதெல்லாம் செஞ்சு அழகுபடுத்தி பார்க்கக்கூடாது? அதே மாதிரி சில பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இப்போ என் வைஃப் ஏ லெவல் முடிச்சில்ல, ஓ லெவல் முடிச்சில்ல, இப்போ அவள் ஸ்கூல் ட்ராப் ஆகும், அவள் ஒரு டிப்ளமோ டிப்ளமா கூட பண்ணில்ல, அது இல்லை இது இல்லை, இப்போ தான் வந்து அடுத்த பெண்கள்லாம் படிக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட் வந்து அவன அவட வைஃப் வந்து இப்படி இருக்கா, அதான் இருக்காங்க, இந்த பொம்பளை இப்படி இருக்கா, இப்போ என் ஃப்ரெண்ட் ஒன்றுக்கும் உதவா, என் வைஃப் ஒன்றுக்கும் உதவாதவ, இப்போ வீட்டில் சும்மா புள்ள மேய்ச்சிட்டு புள்ளவே பார்த்துட்டு வீட்டு வேலை செய்யத்தான் லாய்க்கிட்டு அப்படியும் சில பேருக்கு இருக்கிற ஒரு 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 இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து உருவாகுது. அது பிழையான பிழையான விஷயம். இப்போ நீங்கள் வைஃப் ஆக்கிட்டீங்க, வைஃப் ஆகும் போதே உங்களுக்கு தெரியும் அவட அவட கேப்பபிலிட்டிஸ் இது தான், அவட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இது தான், அவட ப்ரொஃபஷனல் இது தான், அவ இதுக்கு தான் இப்படி தான்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா சில பேர் வந்து நல்லா படிச்சு டிகிரி ஹோல்டர்ஸே வைஃப் ஆக்கி போட்டுட்டு ஒன்றுமே செய்யாம உமாவாக்கி டியூஷன் கிளாஸ் எடுக்கிற வேலையும் செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்ப யாரா இருந்தாலும் வந்து நீங்க எப்படி அவங்கள அவங்கள மோல்டு பண்றீங்கன்றது தான் மேட்டர். இப்போ ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமா உங்களோட வைஃபை நீங்க எப்படி முன்னேற்றுறீங்கன்றது முக்கியம். ஓகே, ஸோ அவங்கள ஃபினான்ஷியலி ஸ்டேபிள் ஆக்குறது, அவங்களுக்கு உரிய விருப்பமான ஒரு ஜப், அது அவங்க வெளியே தான் போய் செய்யணும் இல்லை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒர்க் ஃப்ரம் ஹோம், அவங்க குடும்பத்தையும் பார்த்துட்டு பிள்ளைகளையும் பார்த்துட்டு செய்யக்கூடிய ஜாப்ஸ் நிறைய இருக்குது. அது என்னவாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த ஃபீல்டில் தான் போகணும் இல்லை. ஈவன் கேக் மேக்கிங், பேக்கிங், ஏதோ அவங்களுக்கு என்ன விருப்பம் சூட்டபிள்ன்றதை பார்த்து அவங்க அதில் அந்த துறை சார்ந்த நிபுணத்துவம் அடைகிறதுக்கோ, இல்லாட்டி அட்லீஸ்ட் அவங்களோட ஒரு செல்ஃப் செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு, இல்லாட்டி ஒரு செல்ஃப் ரெக்கக்னிஷனுக்கு. இந்த முப்பத்தாறு வயது நிலையா அந்த ஜோதிகா வந்து பார்த்தீங்க தானே, அவங்க போராடிட்டே இருப்பாங்க, ஏதாவது பண்ணணும் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த மொனோட்டனஸாக இருக்கிற அந்த அந்த டெய்லி ருட்டீன் லைஃப்ல ஒவ்வொரு பெண்களுமே உண்மையாகவே அந்த ஏஜ் அடையும் போது ஒரு சலிப்பு, ஒரு ஸ்ட்ரெஸ், நான் யார், ஏன் நான் இப்படி இருக்கணும், ஏன் இந்த புள்ளைய மேய்க்கணும், ஏன் இவருக்கு பொண்டாட்டியா இருக்கணும்னு ஒரு ஒரு சலிப்பு கொண்டு வரும். அது வராமல் இருக்கணுமா இருந்தால் ஒவ்வொரு பெண்ணும் வந்து தான் தான் வந்து யாருன்றதை ரியலைஸ் பண்ணி குடும்பத்தையும் பார்த்துட்டு பிள்ளையையும் பார்த்துட்டு தனக்குரிய ஐடென்டிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பி தானே. ஸோ நான் வந்து பிஃபோர் மேரேஜ் சரியா என் ஹையர் ஸ்டடீஸை முடிச்சு ஃபைனல் எக்ஸாமினேஷன் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் மேரி பண்ணினேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் மேரி பண்ணினதுக்கு அப்புறமா தான் நான் நிறைய எல்லா என் ஹையர் ஸ்டடீஸையும் கண்டினியூ பண்ணினேன். மோர் ஓவர் என் பிஏ B A in English language teaching முடிச்சதே வந்து நான் என் ரெண்டு பிள்ளைகளை பெற்றதுக்கு அப்புறமா தான், ரைட்? ஸோ என் ஹையர் ஸ்டடீஸ் எல்லாமே நான் கண்டினியூ பண்ணுறதுக்கு, அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு, நான் இப்போ இப்படியா இருக்கிறதுக்கு கூட என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் வந்து ஃபுல்லஸ்ட்டாக கிடைச்சது, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ எல்லாருக்குமே வந்து ஏதாவது இப்போ நீங்கள் அடுத்தவங்களோட பொண்டாட்டியோ அடுத்த பெண்களையோ பற்றி இன்ஸ்பயர் ஆகி ஆசைப்படுறதுக்கு பதிலாக தந்த வைஃபையும் கொஞ்சம் அழகுபடுத்தி பாருங்க. அதே மாதிரி ஃபினான்ஷியலி அவங்கள ஸ்டேபிள் ஆக்குறது வந்து ரொம்ப முக்கியம் எந்த ஒரு கணவருக்குமே. அதாவது உழைச்சா, பொண்டாட்டி உழைச்சா அவக்கு திமிரு வந்துரும், பெருமை வந்துரும், அடங்க மாட்டா, வீட்டுக்கு கட்டுக்கோப்பா இருக்க மாட்டாண்டெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. அட்லீஸ்ட் அவங்களோட ஒரு பர்சனல் ஒரு ஒரு ஹாப்பினஸுக்காக, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்காக தந்த ஒரு பத்தாயிரத்தை, தந்த ஒரு இருபதாயிரத்தை, ஒரு அஞ்சாயிரத்தை உழைக்கிறதுக்கு அவங்கள விடுங்க. ஏ, அது வந்து உங்களுக்கு வெளியே அனுப்ப விருப்பம் இல்லாட்டியும், தந்த வைஃப் வெளியே போய் வேலை செய்யறது விருப்பம் இல்லாட்டி வீட்டுக்குள்ளேயே வச்சு அவங்கள உங்களுக்கு உங்களுக்கு என்ன விருப்பம்ன்றதை நீங்கள் அவங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி விடலாம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு பெண்ணுக்குமே, ஒவ்வொரு மனைவிக்குமே அந்த காசு அவங்களோட காசை ஏர்ன் பண்ணி அதில் ஒரு ஹஸ்பண்டுக்கோ பிள்ளைக்கோ ஃபேமிலிக்கோ தண்ட உமாக்கு தண்ட பாப்பாக்கு தண்ட குடும்பத்துக்கு தண்ட ஃப்ரெண்டுக்கு அந்த கிஃப்ட் கொடுக்குற ஹாப்பினஸ் இருக்கு தெரியுமா? ஒரு சேரிட்டி செய்யற ஹாப்பினஸ் இருக்கு தெரியுமா? தண்ட உழைத்த காசால இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்யற ஹாப்பினஸ் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இந்த காலத்துல வாழ்றது கஷ்டமா இருந்தா கூட அந்த கஷ்டத்தையுமே கஷ்டத்தையும் கவர் பண்ணி, எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒரு ஒரு பேலன்சிங், ஆக்சுவலி இது பேலன்சிங் தான் சொல்லணும். இந்த காலத்தில் வாழ்றதுன்றது பேலன்சிங். பேலன்சிங் பண்ணி வாழுறதுன்றது ஹோல்ட் டவுன் பண்ணிக்கொள்றது. சில மொமெண்ட்ல வந்து முடியல, இதுக்கு மேல முடியலன்னு ஃபீல் ஆகும் யாருக்குமே ஏதாவது ஒரு மொமெண்ட்ல. ஏன்னா நாங்கள் எல்லாரும் எல்லாரும் மனிதர்கள் தானே. சாதாரண இமோஷன்ஸ் இருக்கிற எல்லாரும் மனிதர்கள் தான். யாருமே வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸோட பிறக்கல. ஸோ அப்படி அந்த மொமெண்ட் வரும்போது கூட take your time. Don't go don't go to take any sudden decisions, okay? உங்களோட இமோஷனலி டவுன் ஆகும்போது, வீக் ஆகும்போது, நீ வேணா, நான் வேணா, அது வேணா, இது வேணான்னு சொல்லி பிரேக்கப் வரைக்கும் போகிறதுக்கு விட கொஞ்சம் ஹோல்ட் டவுன் பண்ணணும். One day, three days, five days, seven days, sometime two weeks, ஏ ஒன் மந்த் கூட ஆகலாம். பட் அதுக்கப்புறம் நீங்கள் காம் டவுன் ஆகலாம். சிட் அண்ட் டாக் பண்ணும்போது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் மாறலாம், அண்டர்ஸ்டாண்ட் ஆகலாம். எஸ், அந்த ஒரு டூ வீக்ஸ் ஒன் மந்த்துக்கு அப்புறமா எந்த ரியலைசேஷன் வந்து நான் ராங்ன்றது எனக்கு தெரியலாம், இல்லை அவர் ராங்ன்றதை நீங்கள் புரிய வைக்கலாம். ஒரு மியூச்சுவல் விட்டு கொடுப்புல வரலாம். பிள்ளைகள் வரும்போது, அவங்கள பார்க்கும்போது, அவங்களோட ஃபியூச்சர் வரும்போது, yes, we have to live இந்த மாதிரி அஹ் பிள்ளைகளுக்காக தான் அது. இது இது- இந்த டாபிக்ல நான் கிட்ஸை எடுக்கவே இல்லை. என்னடா வந்து இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பற்றி. ஸோ கிட்ஸுக்காக தான் வாழணும்னு டாபிக்ல பேசிட்டா சொல்லுவீங்க, அப்போ கிட்ஸுக்காக வாழ்ற வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையா? அப்படி அவங்களுக்காக வாழ்ந்த எங்களுக்காக வாழ இயலாதாண்டு. அது அதை நான் நிறைய பேசிட்டேன், நிறைய விஷயங்களை பேசிட்டேன். இது அது சம்பந்தமானது இல்லை. இந்த காலத்துல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நல்லபடியா வாழ்றதுன்றது பார்த்தாலே சில பேருக்கு பொறாமையும் ஆசையும் வருது, ஏக்கம் வருது. ஏன்டா நிறைய பேருக்கு அப்படி அமையறது இல்ல. அமைஞ்சாலும் அது அழகா வச்சுக்கொள்ள தெரியறது இல்ல. வச்சுக்கொள்ள தெரிஞ்சாலும் ஆசை முடியறது இல்ல. அடுத்தவனை பார்த்து ஆசை, அவளை பார்த்து ஆசை, இவனை பார்த்து ஆசை, இவன் எனக்கு புருஷனை கிடைக்க மாட்டானாண்டா ஆசை, அவள் எனக்கு பொண்டாட்டியா, அது இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, இன்னொருத்தன் புருஷனா இருந்தாலும் சரி, ஆசைப்படுறீங்க. இதெல்லாம் கேடுகட்ட ஆசைகள். ஸோ உங்ககிட்ட இருக்கிற வளங்களை வச்சு ரிசோர்சஸை நீங்கள் தான் வந்து டெவலப் பண்ணணும். அதை அழகா வந்து யூட்டிலைஸ் பண்ணணும். அதோட நீங்கள் ஸ்ட்ராங் பாண்டை கிரியேட் பண்ணணும். ஸோ தாத்தா பாட்டி இப்படி வாழ்ந்தாங்கன்னு கம்பேர் பண்ணி கதைக்கவே இல்லை. ஏன்னா அவங்க வாழ்ந்த உலகமே வேறு, நாங்கள் வாழ்ற உலகமே வேறு. இப்போ எல்லாம் என் ஃப்ரெண்ட் ஒன்று ரீசெண்டாக சொல்லியிருந்தா, இப்போ இருக்கிற உலகத்தில் வந்து யாருக்கும் யாரோடைய பற்று இல்லடி, ஏன்டா வந்து டிஸ்போசபிள் வேர்ல்டுண்டா. நான் கேட்டா, அதே டிஸ்போசபிள் வேர்ல்டுண்டா என்ன என்ன சொல்றேன்? கப்ஸை பாரு, நீ யூஸ் பண்ற கப்ஸ் பிளேட்ஸ். முன்னெல்லாம் நாங்கள் கப்ஸ் பிளேட்ஸ் எல்லாம் வந்து கிளாஸ்ல யூஸ் பண்ணுவோம், அதை காலா காலத்துக்கு யூஸ் பண்ணுவோம், அதை வைக்கிறதுக்கு ஒரு கேபினெட் மெயின்டைன் பண்ணுவோம், அதை பார்த்து பார்த்து ரசிப்போம், அது வந்து ஆக்களுக்கு ஸ்பெஷலாக அதில் தான் சாப்பாடு கொடுப்போம். இப்போ அப்படி இல்லை. இப்போ ஆக்கள் எல்லாம் ஹோட்டல்ஸ் கூட, ரெஸ்டாரண்ட்ஸ்ல கூட, எல்லாத்துலையும் கூட ஓகே it's okay disposable. சில வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸ்ல கூட டிஸ்போசபிள் கப்ஸ் ஈவெண்ட்ஸ்ல எல்லாம் வந்து ஈஸியாக வச்சுட்டு வீசிட்டு போறாங்க. ஏன்டா வந்து ஈஸி.
அதை கழுவிட்டு மெனக்கெட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே டிஸ்போசபிள் இப்போ. So my dear couples, beautiful couples, I'll be continuing this. Yes, நான் பார்ட் டூல இந்த டாப்பிக்கை கண்டினியூ பண்றேன். அது வரைக்கும் see you, tata, have a nice day to all of you. எல்லாரும் அழகான வாழ்க்கையை உங்களுக்குண்டு விதிக்கப்பட்ட உங்கள் உறவுகளோட அழகா வாழ பாருங்க. Bye, have a nice day.